Hi, are you all ready to listen to a story? எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? Sometimes people will try to do something harmful for us, but when we are very careful and use the wisdom of God, we can escape from others' evil plan. சில வேளைகளில் மனிதர்கள் நம்மை சிக்க வைப்பதற்காக திட்டம் தீட்டுவார்கள். ஆனால் நாம் கடவுளுடைய ஞானத்தை உபயோகித்து நடந்து கொண்டால் அந்த கெட்ட திட்டங்களிலிருந்து நம்மை தப்புவித்து கொள்ளலாம். அதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் ஞானத்தையும் கேட்க வேண்டும். For that we have to be very careful and also we have to get knowledge from God. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். Psalms twenty-one eleven says, For they intend evil against you, they devised a plot which they are not able to perform. சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினொன்று சொல்லுகிறது, அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமல் போயிற்று. Yes, nothing will happen when we get the wisdom of God and when we trust in God. ஆம், ஒன்றும் நமக்கு விரோதமாக வராது. நாம் கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டால், இன்னொன்று அவர் மேல் நம்பிக்கை வைத்தால், இது இரண்டையும் நாம் விட்டு விலகும் பொழுதுதான் மற்றவர்கள் தீட்டும் தீமையான திட்டம் நமக்கு விரோதமாக செயல்படும். When we don't practice these two, whatever schemes of others are against us will happen. We have to be very careful. நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு சிறிய பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்தில் ஒரு வியாபாரம் செய்தும் ஒரு மனிதன் இருந்தான். அவன் அங்கிருந்த வங்கியில் கடனை பெற்றுக்கொண்டு வியாபாரங்கள் செய்து வந்தான். ஆனால் திடீரென்று அந்த வியாபாரத்தில் ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டது. அவனால் அவன் வங்கியிலிருந்து பெற்ற கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. There was a small town and there was a merchant who was doing lot of business, and he borrowed some money from the local bank and he was doing his business. And there was a Bad situation that there was loss in his business, that he was not able to repay the money to the bank. And the banker was an evil person, and he was a quite old person also. So he wanted to make the merchant listen his words. அந்த வங்கியின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் ஒரு வயதானவர். அவர் மிகவும் கெட்ட புத்தி உள்ளவராய் இருந்தார். அதனால் அந்த வியாபாரியை எப்படியாவது தான் சொல்வதை கேட்பதற்கு சம்மதிக்க வேண்டும் என்று அவர் ஒரு திட்டம் தீட்டினார். அந்த வியாபாரிக்கு ஒரு அழகிய மகள் ஒருவள் இருந்தாள். அந்த மகளை கல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த அதிகாரி விரும்பினார். There was a beautiful daughter for this merchant, and the banker wanted to marry that girl. And so he went to the merchant and said, I will excuse you from all your debts if you marry your daughter for me. அதனால் அந்த அதிகாரி செய்த சொன்னாராம் அந்த வியாபாரியிடம், உன் கடனை எல்லாம் நான் ரத்து செய்து விடுகிறேன், ஆனால் நீ உன் பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று. இந்த வியாபாரிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அதை அவர் அந்த மகளிடம் போய் சொன்னாராம், தயக்கத்துடன் சொன்னாராம். அந்த மகள் சற்று யோசித்து அவள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அனுப்பினாளாம். The banker, the merchant was little worried and he was not even able to tell it to his daughter. He was very much worried, but still he told his daughter. And the daughter sent word to the banker asking what she must do. And the banker said he will give her a bag with two stones in it, which will contain a black stone and a white stone. And the girl has to put her hand inside and pick one stone out. And if the stone is black, she has to marry the banker, and also all the debts of the father will be closed. But if she picks the white stone, she can, uh, she need not marry the banker, but still the father's debts will be closed. அந்த பெண் கேட்டு அனுப்பியதினால் அந்த அதிகாரி சொன்னாராம், உனக்கு நான் ஒரு சிறு சோதனை ஒன்று செய்கிறேன். ஒரு பையில் நான் இரண்டு கற்களை போட்டு வைப்பேன். ஒன்று கருப்பு நிற கல், ஒன்று வெள்ளை நிற கல். நீ பார்க்காமல் உன் கையை உள்ளே விட்டு நீ ஒரு கல்லை எடுக்க வேண்டும். அந்த கல் கருப்பு நிறமாய் இருந்தால் நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். உன் தகப்பனாரின் கடனும் ரத்து செய்யப்ப செய்யப்பட்டுவிடும். ஆனால் நீ வெள்ளை கல்லை எடுத்தால் நீ என்னை திருமணம் செய்ய தேவையில்லை, உன் தகப்பனாரின் கடன் மாத்திரம் ரத்து செய்யப்படும் என்றார். அதனால் குறிக்கப்பட்ட நாளில் அந்த பெண் அந்த அதிகாரியின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். And so on the fixed day, the girl went to the banker's house, and somehow she got the information that the banker was trying to cheat her by putting two black stones in the bag. ஆனால் இவளுக்கு ஏதோ ஒரு ஒரு ஒருவர் மூலமாக தெரிய வந்தது, அந்த பைக்குள் இரண்டு கருப்பு கற்களை போடுவதற்கு அந்த அரி அதிகாரி திட்டம் தீட்டி இருக்கிறார் என்று. அதனால் இவள் அங்கு எப்படி சென்று அதை மாற்றுவது என்று புரியாமல் தவித்தாள். ஏனென்றால் ஒன்று கருப்பு கல்லை எடுப்பதின் மூலம் அவரை திருமணம் செய்ய வேண்டும், அல்லது அவளால் முடியாது என்று மறுக்க வேண்டும். அப்படி என்றால் அவளுடைய தகப்பனாரின் கடனும் அப்படியே இருக்கும், அல்லது அந்த வயதானவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. She did not know what to do. She was quite confused. One, she has to say she cannot do anything so that the father's debts will be as it is. Otherwise, she has to take the stone and marry the old man. She was totally confused about what to do. And after going there, you know what she did? She picked the stone from the bag. இப்படி அவள் நினைத்து கொண்டே அங்கு சென்று அவள் என்ன செய்தாள் என்றால், அந்த பையிலிருந்து ஒரு கல்லை எடுத்தாள். Then she acted as if the hand slipped. So that is, she slipped and she dropped the stone where there were many stones in the garden. அதன் அந்த சமயம் அவள் என்ன செய்தாள் என்றால், அவள் கையும் காலும் சறுக்குவது போல் நடித்து அந்த தோட்டத்தில் நிறைய கற்கள் இருக்கும் இடத்தில் அந்த கல்லை தவற விட்டு விட்டாள். உடனே சொன்னாள், ஐயோ, நான் தெரியாமல் கீழே போட்டு விட்டேன். இப்பொழுது பையில் இருக்கும் அடுத்த கல்லை பார்த்தால் நான் எடுத்த கல்லின் நிறம் கண்டுபிடித்து விடலாம் என்று சொன்னாள். And immediately she apologized, saying, I'm sorry, I was a little clumsy. I dropped the stone. Now, if we check the bag and see what stone is there, we can prove that, uh, we can find out what stone I had picked. And the banker could not say anything, because if he says something against it, he has to expose his wicked plan. So automatically the people accepted that it was a white stone, and she was so happily relieved from all the trouble.
அந்த அதிகாரியால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர் சொன்னால் அவருடைய கெட்ட திட்டம் வெளிப்பட்டு விடும். அதனால் அவர் அமைதியாக இருந்தார். சுற்றி இருந்தவர்கள் அது வெள்ளைக்கல் தான் என்று முடிவு செய்தார்கள். அவள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆம், நாம் யோசனையுடன் நம்பிக்கையுடன் நாம் காரியங்களை செய்தால் மற்றவர்கள் நமக்கு விரோதமாக செய்யும் கெட்ட திட்டத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். ஆனால் நாம் புத்தியை சரியாக பயன்படுத்த வேண்டும். அந்த புத்தியை நாம் கடவுளிடத்தில் கேட்க வேண்டும். Yes, we have to be very careful and think and act so that we will escape from all bad schemes of others. And for that we have to use our wisdom, and the wisdom comes from the Lord. Let us meet in the next story. அடுத்த கதையில் சந்திப்போம்.